இந்த இந்தியன் தொடர்வண்டி துறையா, அதில் இந்த பயணிக்கக்கூடிய அந்த தொடர்வண்டி இயக்கக்கூடிய அந்த நபர்கள் இப்போ போகுது, தொடர்வண்டி போகுது. காலபைரவரோ இல்லை ஒரு பசுமாடோ இல்லை மனிதர்களோ இப்போ தூரத்துலேருந்து பார்த்துட்டு வரீங்க. இப்போ அதிவேக வண்டி, அதிவிரைவு வண்டி, இப்போ அந்த மாதிரியான வண்டிங்க வந்து போகும்போது இப்போ விபத்துகள் ஏற்படுறது நியாயம். இந்த உள்ளூர் தொடர் வண்டி, மதராசப்பட்டினம் போன்ற நகரங்களில் ஓடக்கூடிய வாகனங்கள், தொடர்வண்டி, இந்த ஜீவராசிகளை வந்து தயவு செஞ்சு கொல்லாதீங்க ஐயா. அது பாவத்திலும் பாவம், பெரும் பாவம். அந்த கணக்கை உங்களாலலாம் வந்து கழிக்கவே முடியாது. இன்னைக்கு சைதாப்பேட்டையில் ஒரு காலபைரவரை அந்த உள்ளூர் தொடர்வண்டி சேவை பயணிக்கக்கூடிய அந்த நபர் வந்து பார்த்துட்டிங்கன்னா போயிருக்கு. சைதாப்பேட்டை மார்க்கெட்டில் நான் வாங்க ஏதோ ஒரு பொருள் வாங்கிறதுக்காக போனேன். அப்போது போயிருக்கு, வண்டி வந்திருக்கு, நடுவில் மாட்டிக்கிச்சு இந்த காலபைரவர். அது வலி தாங்க முடியாமல் ஒரு ஒரு பொட்டியாக கடந்து கடந்து வலியோட வெளியில் வரும்போது அப்படியே உடல் வந்து ரெண்டாக துண்டாக செதறி அந்த காலபைரவர் துடி துடிச்சு இறந்தது பாருங்க. அதை ஓட்டி அந்த நபருக்கு தான் அந்த பாவம் சேரும். நீ நீ வந்து ஆணவத்திலையும் திமிர்லையும் வந்து நீ நடக்கலாம் தம்பி, ஆனால் அதோட பின்விளைவு வந்து எவ்வளோ மோசமாக இருக்குன்றது அது உங்களுக்கு தெரியாது. இந்த பிறவியிலையும் சரி, நீ வாழும் காலத்திலையும் சரி, நீ மரண தருவாயிலும் அந்த ஆன்மா, அந்த காலபைரவர் அதுவும் ஒரு ஆன்மா தான். அந்த அந்த கூட்டுக்குள்ளார அது ஒரு ஆன்மா இறைவன் வந்து வச்சிருக்கிறாங்க. அது எப்படி துடி துடிச்சு செத்துதோ இறந்ததோ அமரர் ஆனாங்களோ, அதேமாரி உன்னுடைய மரணம் வந்து மிக மோசமான ஒரு சித்திரவதை அனுபவிச்சு தான் நீ இந்த பிறவியை கடக்க முடியும். அதனால் இந்த தொடர்வண்டி பயணிக்கக்கூடிய அந்த சேவை செய்யும் நபர்கள் உலகின் ஒப்பற்ற படைப்பு, இறைவனின் படைப்பு, ஜீவராசி படைப்பு. அதை துன்புறுத்தவோ அதை கொலை செய்யவோ யாருக்குமே வந்து அதிகாரம் கிடையாது. அதனால் இந்த இந்த தொடர்வண்டி பயணிக்கக்கூடிய நபர்கள் முடிஞ்ச அளவு வேகத்தை குறைச்சி அந்த ஜீவராசியை வந்து காப்பாற்றுறதுக்கு உண்டான வழியை பாருங்க. இல்லை நான் இப்படித்தான் அப்படின்னா எங்கே கையை வைப்பாங்கன்னா, அந்த குடும்பத்தில் ஆணோ பெண்ணோ உனது வாரிசுதாரர் என்று சொல்லிக்கொண்டு தெரியும் நபர்கள் அவங்க தலையில இதை கையை வைப்பாங்க.